என்ன பண்ணாலும் உங்க நெஞ்சில இருக்கிற சளி கரைஞ்சே போக மாட்டேங்குதா? அப்ப நான் இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு கஷாயம் செஞ்சு குடிச்சு பாருங்க, உங்க நெஞ்சில இருக்கிற சளியெல்லாம் ஒரே நாள்ல கரைஞ்சு போயிடும். அட ஆமாங்க, கொஞ்ச நாளாவே எங்க பசங்க எல்லாம் சளி பிடிச்சிக்கின்னு மூச்சு விடாம இருமுறானுவ. இப்படி சளி பிடிச்சிக்கிறதால ஒழுங்கா சாப்பிட முடியல ப்ரோ, மூச்சு விட முடியல, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ. சரி ஒரு 5 ரூபாய்க்கு நடிங்கடா போதும் அப்படின்னு சொன்னதுக்கு எங்க பசங்களாம் இல்ல ப்ரோ 10 ரூபாய்க்கு நடிச்சாதான் நிறைய லைக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. நீங்க நடிச்ச வரைக்கும் போதும் வாங்கடா, அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் 3 கற்பூரவள்ளி தழை, 2 வெத்தலை, கொஞ்சோண்டு துளசி, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மஞ்சத்தூள், இஞ்சி. இது எல்லாத்தையும் வச்சு ஒரு சூப்பரான கஷாயம் தான் ரெடி பண்ண போறேன். அந்த கஷாயத்தை குடிச்சாக்கா ஒரே நாள்ல உங்க நெஞ்சில இருக்கிற சளி, உங்க தொண்டையில இருக்கிற கிருமி தொற்று எல்லாமே சரியா போயிடும். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கணும். அதுல நம்ம வச்சிருந்த வெத்தலையை காம்பை மட்டும் பிச்சுட்டு வெத்தலையை நல்லா துணு துணுக்கா பிச்சு அதுல போட்டுடணும். அது கூடவே அந்த 3 கற்பூரவள்ளி தழையும் ஒரு துண்டு இஞ்சியும் நசுக்கி போட்டுடணும். அதுக்கப்புறம் அது கூடவே 10-15 இலை துளசியும், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வச்ச ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளரா சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியை வச்சு ஒரு டம்ளர்ல இது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கினேன் நானு. அப்படி வடிகட்டின கஷாயத்தை எடுத்து தம்பி ஒருத்தன் கிட்ட கொடுத்து இதை மெதுவா குடிடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஏ தம்பி, இந்த கஷாயம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் காரமா தான் இருக்கும், நீ மெதுவாவே குடி. ஆனா கண்டிப்பா அந்த கஷாயத்தை குடிச்ச ஒரே நாள்ல உன்னுடைய நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சு போயிட்டு பாத்ரூம் வழியாலே வெளியே வந்துரும். அதுக்கப்புறம் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, தொண்டை கரகரன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கேயும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக தேவையில்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி சளி பிடிச்சிக்கிச்சுனாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.